ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கப் போகிறது. சர்ப்ப கிரகங்களாக போற்றப்படக்கூடிய, நிழல கிரகங்களாக போற்றப்படக்கூடிய ராகு கேதுகள் பெயர்ச்சி என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்றால் சனி பகவானுக்கு அப்புறம் ஒன்றரை ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கி மிகுந்த நன்மைகள் தரக்கூடிய ஆற்றல் என்பது ராகு கேதுகளுக்கு உண்டு. சனி கிரகம் கர்மகாரகனாக திகழக்கூடியவன். அந்த ஒரு கர்மகாரகனாகிய சனி பகவானுக்கு துணை கிரகங்களாக நின்று முன்ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நல்லதோ கெட்டதோ அந்தந்த காலகட்டத்தில் தரக்கூடிய பொறுப்பு என்பது ராகு கேதுகளுக்கு தரப்பட்டது. அதனால தான் ஒளி கிரகங்களாகிய சூரிய சந்திரனை உமிழும் ஆற்றல் வந்து, அதாவது விழுங்கி உமிழும் ஆற்றல் என்பது இந்த ராகு கேதுகளுக்கு உண்டு. அதனால்தான் ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லுவார்கள். ராகு வந்து கொடுக்க ஆரம்பிச்சா அசுர வளர்ச்சி, கேது கெடுக்க ஆரம்பிச்சா கெடுக்கிறது என்பதை தப்பாக புரிஞ்சிக்க வேண்டாம். கெடுக்கிறது என்பது வந்து அனைத்தும் துறந்து விட்டு ஞான நிலை எட்டுவது என்பது. காரணம், ஒருத்தர் ராகு என்பது வந்து ஆசைக்காரக்கர், போகக்காரக்கர், கேது வந்து ஞானக்காரக்கர், மோட்சக்காரக்கர். அதனால தான் இந்த ராகு கேத்துகள் வந்து நூற்றி ஐம்பது டிகிரியில் இருக்கும். அதாவது இப்போ ராகு வந்து ஒரு ஒரு சிம்மத்தில் இருக்கிறாருன்னா கேது வந்து கும்பத்தில் இருப்பார். அதாவது நூற்றி ஐம்பது டிகிரி, அதாவது கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமே முந்நூற்றி அறுபது டிகிரி ராசி மண்டலம் எடுத்துக்கொண்டால் இவங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது டிகிரி. அதாவது அதனுடைய பொருள் என்னன்னு உங்களுக்கு நன்றாக புரிகிறது. ஒன்று வந்து முழுமையான ஒரு மெட்டீரியல் லைஃப்க்கு சேர்ந்த ஒரு பிளானட்டாக இருந்தால், ஒன்று வந்து அப்படி அதுக்கு ஆப்போசிட்டான பிளானட்டாக இருக்கும். அதனால இது நமக்கு வந்து நூற்றி ஐம்பது டிகிரியில் இருக்கும். சமசப்தமாக பார்வையில் இருக்கிறதுனால இந்த ராகு கேத்துகளை போல செயல்படக்கூடிய கிரகங்கள் இல்லை. ஏழு நிஜ கிரகங்கள் இருக்கும்போது சூரியாதி சந்திர கிரக, அதாவது சூரியாதி சந்திரர்கள் வந்து நிஜ கிரகங்கள், கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள். ஆனால் நிழல கிரகங்களாகிய இந்த ரெண்டு கண்ணுக்கு தெரியாது. ஆனால் ஏழு கிரகங்களோட ஒட்டி மனுஷனுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நல்ல பலன்களை தெரிய கொடுப்பார். அதாவது இப்போ நமக்கு நிழல கிரகங்கள் என்ன, நிழல் என்னன்றது நமக்கு புரியாது இல்லையா? அது போலவே நீங்கள் என்ன கர்ம வினைகள் முன் ஜென்மத்தில் பல ஜென்மத்தில் செய்திருக்கிறீங்கன்றது பொறுத்து அவங்க கொடுக்கக்கூடியது. நிறைய பேருக்கு இங்கே ஒரு டவுட் இருக்கும். அதாவது இந்த கர்ம வினை என்பது எப்படி தொடரும்னா, மனிதனுடைய பிறவி என்பது இது ஒரு சங்கிலி போல தொடர்ந்து பிறவிகள் எடுத்துகிட்டே இருப்பாங்க. அந்த பிறவிகளில் செய்த அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி அந்த ஒன்றரை ஆண்டு காலம் ராகு கேதுகள் பதினெட்டு வருஷங்களுக்கு ஒரு முறை அவங்க வந்து மாறும்போது ஒன்றரை ஆண்டுக்கு ஒரு சமயம் மாறுவாங்க இல்லையா? ஸோ மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்காரு உருவாக்குவார்கள். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்க மாறுறாங்கன்னா நீங்கள் மறுபடியும் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? பதினெட்டு வருஷம் ஆகும். அதனால தான் இந்த ராகு கேது என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு அற்புதமான பயிற்சியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அசுர வளர்ச்சி என்றது ரெண்டு கிரகங்கள் பாவ கிரகங்களாக இருந்தாலும் அசுர வளர்ச்சி, அருள் ஞானம் இந்த ரெண்டும் தரக்கூடிய நிலைகள் என்பது இந்த ராகு கேதுகளுக்கு இருக்கிறது. ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் இல்லை. இருக்கின்ற வீடு பொறுத்தும் வரை, கோட்டணி பொறுத்தும் வரை கிரகங்களுடைய இருக்கின்ற வீட்டுக்கு அதிபதிகள் போலே செயல்படுவார்கள். அதாவது வந்து பெரும்பாலும் கேது வந்து செவ்வாயோடு ஒப்பிடுவார்கள், ராகு வந்து சனி பகவானோடு ஒப்பிடுவார்கள். அதனால தான் இந்த ரெண்டு கிரகங்களுடைய பேச்சு என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒன்றரை ஆண்டு காலம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுமையாக ஒரு வெற்றி பாதை நோக்கி அல்லது ஒரு உச்ச பாதை நோக்கி கொண்டு போவது என்பது, அதே நேரத்தில் பயங்கரமான குழப்பங்களை உருவாக்கி கூடுதல் குறைவுகள் தந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களை புரட்டி போடக்கூடிய தன்மை என்பது இந்த ரெண்டு ராகு கேதுகளுக்கு இருக்கு. அதனால தான் இது அசுர கிரகங்கள், நிழல் கிரகங்கள்னு போற்றப்படுகிறது. சரி, இப்போ நமக்கு மீனத்தில் இருக்கின்ற ராகு பகவான், ஏன்னா இந்த ராகு கேதுகள் எப்போவுமே, ஏன்னா நிஜ கிரகங்களை வந்து நமக்கு பிரதட்சணமாக சுற்றுவார்கள் கிளாக் வைஸ் டைரெக்ஷனில். இவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் சுற்றுவாங்க, அப்பிரதட்சணமாக சுற்றுவார்கள். எதுக்கு அப்பிரதட்சணமாக? நிழல் கிரகங்கள் இல்லையா, அதனால தான் அப்பிரதட்சணமாக சுற்றுவார்கள். அதனால தான் இந்த நிழல கிர நிஜ கிரகங்களை விட நிழல கிரகங்களுக்கு வந்து அதிகமான ஒரு சக்தி உண்டு அப்படின்றது தான் நமக்கு பார்க்கப்படுகிறது. இப்போ மீனத்தில் இருக்கின்ற ராகு பகவான் வந்து நமக்கு வந்து கும்பத்துக்கு வருகிறார். அது போலவே கன்னிராசியில் இருந்த ஒரு கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வருகிறார். இதில் முதல் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, எப்போ ஒரு ஜன்ம குருவாக ஜன்ம ராகுவாக இருந்த மீனராசி நம்மளுக்கு ஜன்ம கேதுவாக இருந்த கன்னிராசி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடம் கிடைச்சிருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா ஒன்றரை வருஷம் வந்து அவங்க ராசிலேயே இருந்து கொண்டு பயங்கரமான தொந்தரவுகள் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மீனராசி அன்பர்களுக்கும் அன்பர்களும் கன்னிராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் என்பது உறுதியான உண்மையாக நம்ம சொல்லிக்கிறோம். ஆக இந்த எதுக்கு சொல்லணும்னா, ராகு கேதுக்கள் வந்து ரெண்டு பாவக்கிரகங்கள், அவங்க இருக்கின்ற பொது பொதுவாக வந்து இந்த ரெண்டு கிரகங்கள் ராகு கேதுகள் என்பது மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்கள், உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்று அப்படின்ற இடங்கள்ல இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை. பத்தாம் இடம் கூட கேந்திரம். மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்கள்ல அவங்க இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை செய்வார்கள். உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் மூணு ஆறு பதினொன்னுல இருந்தார் ராகன்னாவே கொடி கட்டி பறப்பான். மூணு ஆறு பதினொன்னுல இருக்கிறதா கேது கொடி கட்டி பறப்பாங்க. ஆனால் ராகுனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னா அசுர வளர்ச்சி. மிகப்பெரிய ஒரு ஒரு தொழிலதிபராக இருப்பார், திடீர்னு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி கொடுக்கும். இல்லை கேத்துனுடைய வேலை என்ன, அவங்க வந்து ஒரு ஞான நிலை அடைந்தவர்களாக. இப்போ பட்டணத்தார் எல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, மிகுந்த ஒரு ஐஸ்வர்ய செல்வந்தன் இல்லையா, அவர் வந்து சகலம் துறந்து விட்டு கோமணம் கட்டி வெளியே வந்துட்டாருன்னா கேத்தனுடைய வேலைகளை தான். அதாவது ஞான மார்க்கம் மோட்ச மார்க்கம். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. எது நிரந்தரம் என்ற தெய்வ அருள் மட்டும்தான். ஆக அவருடைய இந்த பிறப்பில், அதாவது ஒரு பிறப்பில்லாத நிலை, ஒரு ரெண்டரை கலந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் ஞானக்காரக்கனா கேது. அதனால தான் கொடுத்துருக்க மனுஷனுக்கு பக்தி வேணுமன்றதுக்காக கேத்துன்ற கிரகமே தோன்றிருக்குது என்றே சொல்லலாம் நிச்சயமாக. ஏன்னா காரணம் என்றால் ராகு பலமாக இருந்தால் பயங்கரமான ஆசைக்காரக்கனாக, பயங்கரமான மெட்டீரியல் லைஃப்பில் வந்து ஒரு பயங்கரமான ஆக்டிவாக அவங்க இருப்பாங்க. கேது பயங்கரமான ஒரு ஒரு சுபத்தன்மையோடு இருந்தால் எப்போவுமே ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஸ்பிரிச்சுவல் என்லைட்மெண்ட், ஒரு மோட்சகதி அடையிறது என்பது, மகான்களை சாங்கத்தியம், மகான்களை தேடுவது என்பது, மகான்கள் ஜீவசமாதிகளை நம்ம தரிசனம் பண்ணுறது, இது போன்ற நிலைகளுக்கு, அதாவது மனிதனுடைய நிலைகள் வந்து டுவர்ட்ஸ் இன்வர்டு. இது அதாவது ரெண்டு பிளானட்ஸும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ இதில் வந்து ராகு வந்து டுவர்ட்ஸ் அவுட்வேர்டு. அவுட்வேர்டுன்னா இந்த உலகம், இந்த நாட்டு விட்டு வெளிநாட்டு போய் சம்பாதிக்கணும், அங்கே போய் சம்பாதிக்கணும், இங்கே போய் சம்பாதிக்கணுமென்ற ஒரு தூண்டுதலை கொடுக்கக்கூடியது ராகு. என்ன போய் சம்பாதிச்சாலும் மனிதனோட வாழ்க்கையில் எவ்வளோதானே, இதுக்கு மேலே என்ன இருக்கிறது அப்படின்ற ஒரு ஞான மொழி தரக்கூடியவர் கேது பகவான். ஆக இந்த ரெண்டு ராகு கேதுகளை பேச்சு பன்னிரெண்டு ராசிகளுக்கு கொடுக்கின்ற அதிருஷ்ட அவயோகங்களை பற்றி, பயங்கரமான வளர்ச்சி நன்மைகளை பற்றி நாம் ஆய்வு பண்ண போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கு உள்ளே போய் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் தொடர்ந்து ராசிக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி அலசுவோம், ஆராய்வோம். முதன்மையாக நம்ம வீ அதாவது நம்மளுடைய சேனல் பார்க்குறவங்க இருந்தால் நீங்கள் உடனடியாக நம்மளுடைய சேனலை ச சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்திலே மற்ற ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து எங்களை ஃபோன் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர கன்சல்டேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம ஒவ்வொரு ராசியை பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நிழல் கிரகங்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்றது இந்த பதிவின் மூலமாக அலசலாம். ஜென்ம கேதுவால் பயங்கரமான சோதனைகள் அனுபவித்த ராசிகளில் கன்னிராசி ஒன்று. காரணம் என்றால் கன்னிராசிக்கு வந்து கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக, ஒன்றரை ஆண்டு காலமாக கேது வந்து கன்னிராசிலேயே தங்கியிருந்தார் ஜென்ம கேத்துவாக. ஏழாம் வீட்டில் ராகு இருந்தார். ஆக ஜென்ம கேத்துவாக கேது வந்து ஜென்ம கேத்துவாய் இருந்திருந்து பல வகையான சோதனைகள் வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு தந்திருக்கார். அதாவது ஜென்மத்தில் கேது இருக்கிறது என்பது வந்து காலை பிடித்த பாம்பு மாதிரி, காலை பிடித்த பாம்பு கடிக்காம போகாதுன்ற கதை மாதிரி அவங்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஒரு தங்கு தடையை தொந்தரத்தை கொடுத்துருக்குதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏழாம் வீட்டில் ராகு ரெண்டு பாம்பு கிரகங்கள் வந்து நேருக்கு நேர் பார்ப்பதனால குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், கூட்டாளி நடுவிலேயே பயங்கரமான பிரச்சனைகள், குடும்பத்தில் அவம அதாவது அவமரியாதை செயல்கள், எதிர்பாராத சங்கடங்கள். ஏன்னா நிழல் கிரகங்கள் இல்லைவா, பிரச்சனை எந்த வகையில் வரும் என்றது புரியாமல் தவித்து கொண்ட வண்ணமே கடந்த ரெண்டு ஆண்டு காலமாக ஓடிவிட்டது. ஜென்ம கேது விலகியது. கன்னிராசனங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா, இந்த ஒன்றரை ஆண்டு காலமாக தொழிலில் பல வகையான பிரச்சனைகள், அதாவது குடும்பத்தில் நிம்மதி என்றது இல்லை, எதிர்பார்த்த வகையில் பணம் என்றது கிடைக்கவில்லை, தொழில் வந்து பயங்கரமான பிரச்சனை, தொழிலில் பலுச்சுமை, வேலையில் பயங்கரமான பலுச்சுமை, வேலையில் அங்கீகாரம் என்பது கிடையாது, வேலையில் வேலை செய்கிற இடத்துல ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் மூலமாக இவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லாமல் பழி வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டது. வேலை விட்டு வெளியேற வேண்டிய காலகட்டம் கூட ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மேலதிகாரிகள் மூலமாக பயங்கரமான தொந்தரவு, சங்கட சச்சரவு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்திருக்குது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி ஜென்ம கேது வந்து தடுத்திருக்கிறது, அப்படிதான் நம்ம சொல்லலாம். ஆனால் நிறைய பேர் வந்து இப்போ ரா கேது வந்து புதன் வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு புதன் போலே செயல்படுவார்ன்றது இருந்தாலும், பட் ஜென்ம ஜாதகத்தில் கோச்சார ரீதியாக கேது வரும்போது நமக்கு பயங்கரமான மனவேதனைகள் தான் கொடுத்துருக்குது. இப்போ அந்த சூழ்நிலை நமக்கு முற்றிலும் மாறிவிட்டது. ஜென்ம கேதுவாக இருந்த கேது பகவான் வந்து சிம்மத்துக்கு செல்கிறார், மேனத்தில் இருந்த ராகு வந்து கும்பத்துக்கு வருகிறார். ஆக பயங்கரமான அதிருஷ்டம் என்பது வந்து கன்னிராசி என்பது கிடைக்கப் போகிறது. இது காரணம் ஆறாம் பாவத்தில் அமருகின்ற ராகு மகாதனயோக பிராப்தியை கொடுப்பான். ஆறில் ராகு வந்து எதிரிகளை வெல்வான், எதிர்பார தனயோகத்தை அள்ளித் தருவான். அது மட்டும் இல்லாமல் அந்த ராகு மேலே குரு பார்வை வேற விழுகிறது. ஸோ எதிர் வருகின்ற ஒன்றரை ஆண்டு காலம் ராகு வந்து ஆறில் அமர்வதனால மிகப்பெரிய ராஜயோக அமைப்பை வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு பெறப்போகிறார்கள். இதன் விளைவாக அவங்க செய்யும் தொழிலை எதிர்பாராத அதிருஷ்டம், ஒரு ராஜயோக அமைப்பு காலம் இது. எதிர்வரும் ஒன்றரை ஆண்டு காலம் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ராகு கேதுக்களை அமர்த்துகிறது. அது போலவே ராகு ஆறில் இருக்கும்போது நமக்கு முடிச்சூட மன்னனாக எந்த தொழில் செய்தாலும் சரி, என கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் அது கும்பத்தில் சனி பகவான் வீட்டில் ராகு வந்து மறைகிறார். ஸோ மறைந்த அந்த ராகு வந்து மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளித் தருவான். ஆக உபஜயஸ்தானத்தில் அவர் அமர்வதனால மூணு ஆறு பத்து பதினொன்றில், அதாவது ஆறில் அமர்றது ஆறு மூணு ஆறு பதினொன்றுன்றது ராகுக்கு வந்து மிகுந்த வலிமையான இடம். ஸோ மிகப்பெரிய ஒரு எதிர்பாராத தனயோகத்தையும் ராஜயோகத்தை அள்ளித்தருவான்றது உறுதியான உண்மை. அது போலவே பன்னெண்டில் இருந்த கேது பகவான் நமக்கு என்ன செய்கிறார்? ஐன சைன சுகத்தில் கேது பகவான் வந்து ஆத்மகாரகனாகிய சூரியன் வீட்டில் இருக்கார். ஸோ கேது பன்னெண்டுக்கு வர்றதுனால மோட்ச கேதுவாக வர்றதுனால வாழ்க்கையில் வந்து நிறைய உண்மைகள் உணைத்து வைக்கிறார். காரணம் என்றால் இது ஸ்பிரிச்சுவல் பிளானட் இல்லையா? ஸோ ஆன்மீகத்தில் பயங்கரமான ஒரு நாட்டம், அதாவது ஒரு ஆன்மீக முன்னேற்றம், ஆன்மீகத்தில் ஸோ ஆன்மா பற்றிய ஒரு சிந்தனை, அதுக்கப்புறம் வந்து அவருக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் வகையில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் ஏற்படக்கூடிய நிலை. பன்னெண்டில் ஒரு கேது வந்து எல்லா வகையான மனிதனுடைய வாழ்வு, வாழ்க்கை பற்றிய பிறப்புகள், மனிதனுடைய வாழ்க்கைக்கு சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தும் அறியக்கூடிய ஒரு ஆற்றல். அதாவது கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக பிளைண்டாக இருந்திருந்தால் அந்த கன்னிராசி நம்மளுக்கு வந்து இந்த ஒன்றரை ஆண்டு வந்து மிகப்பெரிய ஒரு விழிப்பான ஒரு தெளிவான மனநிலை உண்டாக்கக்கூடிய ஸ்தானத்தில் வந்து கேது வருகிறார். பன்னெண்டுல கேது வர்றது என்பது நமக்கு வந்து பல வகையான நன்மைகள் அள்ளித்தரும். அது மட்டும் இல்லாமல் கேது வந்து பன்னெண்டுல இருக்கிறதுனால இவருக்கு வந்து இறை நாட்டம் அதிகமாகும். அதாவது ஒரு பக்தி இல்லாதவர் கூட பக்தி மார்க்கத்தில் செல்லக்கூடிய ஒரு மாற்றத்தை உண்டாக்குவார். தெய்வ துணை கொண்டு நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி நடக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் என்பது ஏற்படும். ஆக பன்னெண்டுல கேது வர்றது என்பது அயன சைன சுக கேது. அதாவது அயன சைன சுகம், அதாவது பாவக்கிரகம் தானே, அங்கே சுகம் கெட்டு போயிருமன்றதை நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி அவர் வந்து பன்னெண்டாம் வீடு ஸ்தானத்தில் வர்றதுனால சூரியனோட ஆத்மகாரகனாகி ஆத்மனுடைய விழிப்புணர்வு, உட்குரல் நீங்கள் வந்து கேட்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது இன்னும் ஒன்றை ஆண்டு காலம் நல்ல ஒரு ஞான நிலை. அதாவது சித்தர்கள், ஞானிகள் எல்லாம் அந்த ஒரு இந்த மாதிரி ஒரு நிலைகளில் தான் அவங்க ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தினுடைய அந்த ஒரு ஆற்றல் என்பது ஒரே அடியை பெறக்கூடிய நிலை என்பது தான் இந்த ஒன்றை ஆண்டு காலமாக கன்னிராசி நண்பர்களுக்கு ஏற்பட போகிறது. ஆக இந்த ராகு கேது பயிற்சி அவங்களுக்கு எத்தகைய நன்மை தரப்போகிறது என்றால், கடந்த காலங்களில் இருந்த மனக்கசப்புகளிலிருந்து விடுதலை தருகிறது. யாருன்னு கேட்டாலும் நம்ம கன்னிராசியில் பிறந்ததோ கடந்த ஒன்றரை ஆண்டு காலம் ரெண்டு வருஷங்களா பயங்கரமான பிரச்சனை, எதுலேயும் நிம்மதி இல்லை, தொழில் போட்டி, தொழிலையும் நிம்மதி இல்லை, எந்த தொழில் தொட்டாலும் லாஸு, பணம் இல்லை, பணம் இருந்தாலும் தொழில் இல்லை, தொழில் இருந்தாலும் தொழில் செய்கிறதுக்கு ஆட்டுகள் இல்லை, அல்லது நம்ம அதை முன்னுக்கு கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை, முட்டுக்கட்டை போல நின்ற நிலைகள் முற்றிலும் மாறி தொட்டதை பூரா சிறப்பாக தொடங்கக்கூடிய வண்ணம் ஏற்படும்.
அதனால தான் எதுலேயும் வெற்றி, எங்கேயும் எதுலேயும் வெற்றி பெறக்கூடிய நிலை என்பது குடும்பத்தில் மனக்கசப்புகள், சங்கடங்கள், சம்பந்தம் இல்லாத வீண் பிரச்சனைகள், மூணாவது நபரதுனால பல பிரச்சனைகள், குடும்பத்தில் வந்து சம்பந்தம் இல்லாத வீண் பழி அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலை முற்றிலும் மாறிடும். முயற்சிகளில் வெற்றி என்பது எளிதாக ஏற்படும். சுகஸ்தானம் பலமாக இருக்கிறதுனால விசேஷமான நன்மை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தனஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை குடும்பத்தில், ஏன்னா கல்யாணத்துக்காக தடைகள் இருந்தவர்கள் இந்த கடந்த ரெண்டே ரெண்டு ஆண்டு காலமாக பல பிரச்சனைகளை சந்தித்தவங்களுக்கு அந்த தடைகள் நீங்கி திருமணங்களை எழுதி எளிதாக இனிதே நடப்பிறோம். ஒரு அதிர்ஷ்டமான இது குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பு. அது போலவே சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த வீடை பழுது பார்க்கக்கூடிய நிலை, புனரமைப்பு கூடிய நிலை, புதிய வீடு கட்டக்கூடிய நிலை அல்லது பயங்கரமான ஒரு சொத்துக்களை வாங்கக்கூடிய நிலை என்பது உறுதியாக ஏற்படுகிறது. ஆறாம் வீட்டில் இருக்கின்ற ராகு மேலே குரு பார்வை விழுகிறது. ஆக ஒன்றை ஆண்டு காலம் மிக சிறப்பாக தனயோகத்தை அள்ளித்தரும் என்றதில் மாற்று கருத்தில்லை. ஆக குரு பகவான் பார்வையில் ராகு வந்து புனிதமடைகிறான். ஆறில் இருக்கின்ற ராகு வந்து முழுமையான தன்னுடைய பலனை தருகிறான் என்றதில் மாற்று கருத்தில்லை. அந்த வகையில் ஆறில் இருக்கின்ற ராகு வந்து விசேஷமான எதிரிகளை வெல்லி கோர்ட்டு வழக்கு வாஜ்யங்கள் வந்து வெற்றி பெற்று மகத்தான ராஜயோகத்தை அனுபவிப்பான் என்றதில் மாற்று கருத்தில்லை. பிள்ளைகள் வழியாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு என்பது, அவங்களுக்கு ஒரு திருமண பாக்கியங்கள், குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய நிலை என்பது, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு என்பது, தொழிலில் எது தொட்டாலும் புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய ஆழமான கருத்துக்கள் கொண்டவனாக மற்றவர்களுக்கு உதவக்கூடிய வண்ணத்தில் எல்லா வேலைகளும் தன் மேலே போட்டுக்கொண்டு சுமையாக ஒரு முன்னேறக்கூடிய அற்புதமான காலம். கடல் தாண்டி எதிர்பாராத ஒரு தனலாபம் பெறக்கூடிய நிலைகள் என்பது ஏற்பட்டு விடுகிறதாக. இந்த ஒரு நமக்கு விரைய கேது ஆறாம் வீட்டில் ராகு மகத்தான ராஜயோக பலன்கள் எதிர்வருகின்ற ஒன்றை ஆண்டு காலம் உறுதியாக கன்னிராசி நம்மளுக்கு தரப்போகிறார். அதன் வழியாக அவங்க நினைச்ச காரியங்களில் வெற்றி, தொழிலில் மிகப்பெரிய கொடிகட்டி பெறக்கூடிய நிலை என்பது, அதிருஷ்ட வாய்ப்புகள் என்பது, எது செய்தாலும் அதில் வந்து எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அவங்களை தேடி வருவது என்பது, கோடிகள் புரளக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக நம்ம இந்த ராகு கேது பயிற்சி வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சுகீ பவ.